Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி, தோசை, சப்பாத்தி, உப்புமா இதுக்கெல்லாம் ஒரு மாற்றாக இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பன் தோசை செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக நம்ம செஞ்சுக்கலாம். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு செஞ்சுக்கலாம். அது வந்து ரொம்ப டூ டேஸ்டி, ஹெல்தி, சூப்பராகவும் இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள், செய்முறையெல்லாம் நம்ம இப்போ போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக், ஒரு கமெண்ட் போடுங்க. அப்போ தான் நான் இதுக்கு எது என்னென்ன சேர்த்து இந்த பன் தோசை, இந்த டேஸ்டியான பன் தோசை ரெடி பண்ணியிருக்கேன்னு தெரியும். இது வந்து dinner, sorry day D breakfast, dinner எல்லாத்துக்குமே இது வந்து ஆப்டாக இருக்கும். கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக், ஒரு கமெண்ட் போடுங்க. வாங்க, இப்போ நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போய் இந்த பன் தோசை எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். நிறைய நிறைய பேர் பார்க்குறீங்க. பார்த்து பார்க்குறவங்க அட்லீஸ்ட் ஒரு லைக் போடுங்க, ஒரு கமெண்ட் போடுங்க. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பவுலில் நான் வந்துட்டு இந்த இந்த அளவுக்கு நான் வந்துட்டு ஒரு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு, ஒரு மூணு நாலு பேருக்கு செய்கிறேன். ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு நான் வந்துட்டு ஒரு ஒன்றரை கப்பு ரவை எடுத்துகிட்டு இருக்கேன். நார்மல் உப்புமா செய்கிற ரவை. தண்ணி வந்து கொஞ்சம் மிதமாக, ரொம்ப கொதிக்கிறது வேணால், கொஞ்சம் மிதமான சூட்டில் வந்து நம்ம இது வந்துட்டு இது முழுகிற அளவுக்கு கலக்கி நம்ம வைக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வீடியோவில் காமிக்கிற அளவுக்கு இது வந்து நல்லா இந்த கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் அதை கலக்கி விட்டு, ரொம்ப சூடாக தண்ணி ஊற்றாதீங்க. கொஞ்சம் ஒரு மிதமான ச சூட்டில் இருந்தால் போதும். உங்களுக்கு டைம் இருந்தால்.